இந்த கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மள்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஏழு எட்டு விதமான பொடி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவாக நான் போடுறேங்க. நம்மள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கோவில் புளியோதரை பேஸ்ட் இருக்குது, கொள்ளு பொடி இருக்குது, ஏபிசி மால்ட் இருக்குது, கேரட் மால்ட்டு, பீட்ரூட் மால்ட்டு, பருப்பு பொடி, இட்லி பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி, அதுக்கப்புறம் கம்பு பொடி, கம்பு மாவு, கம்பு மாவு இருக்கு இல்லையா அது, அதாவது கஞ்சி மிக்ஸு, களி களி மிக்ஸு, அது எல்லாமே இருக்குது நம்மள்கிட்ட. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பவுடர், கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸு எல்லாமே இருக்குதுங்க. இப்போ வந்து இந்த உளுந்தங்கஞ்சி, அதுக்கப்புறம் வந்து சத்து மாவு கஞ்சி எல்லாம் காலையில் வந்து பசங்களுக்கு கொடுக்க முடியாதுங்க. அவங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பசங்க வந்து செம்ம பசியோடு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து கொடுக்குறது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுத்தோன்னா பசங்க வந்து சாப்பிடுவாங்க. அதனால் நல்லா தேங்காயெல்லாம் துருவி போட்டு நல்லா கொஞ்சம் நாட்டு சக்கரைலாம் போட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிக்ஸ் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம்.